வணக்கம். நாம் தமிழக அரசு தமிழகத்தை சேர்ந்த விளையாட்டு வீரர்கள் வீராங்கனைகளுக்கு தமிழக அரசின் வேலை வாய்ப்புல 3% இடஒதுக்கீடு ரிசர்வேஷன் கொடுத்திருக்கிறது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அதுக்கான ஆன்லைன் விண்ணப்பம் இப்போ ஓப்பன் ஆயிருக்கு. வருகின்ற செப்டம்பர் 24, 2025 விண்ணப்பிக்க கடைசி நாள். ஆன்லைன்ல எப்படி விண்ணப்பிக்கலாம், அதுக்கான தேவையான டாக்குமெண்ட்ஸ் என்னென்னலாம் இருக்கணும் அப்படின்றத டீட்டெயிலாக இந்த வீடியோல பார்க்கலாம். அப்ளை பண்ண ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இப்போ நான் லிஸ்ட்ல சொல்ற டாக்குமெண்ட்ஸ்லாம் ரெடியாக வச்சுக்கோங்க. 1, ஸ்போர்ட்ஸ் பர்சனுடைய ஆதார் கார்டு. 2, ஸ்போர்ட்ஸ் பர்சனுடைய பர்த் சர்டிஃபிகேட். 3, ஸ்போர்ட்ஸ் பர்சனுடைய நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட். இந்த நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட்ல ரொம்ப முக்கியமா நீங்க கடந்த 5 வருஷமா இதே அட்ரஸ்ல தான் இருக்கீங்க அப்படின்றது இருக்கணும். அடுத்தது ஸ்போர்ட்ஸ் பர்சனுடைய எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் மினிமம் 10th படிச்சிருக்கணும். ஸோ 10th certificate ரெடியாக வச்சுக்கோங்க. 10த்துக்கு மேலே நீங்கள் +2 படிச்சிருந்தீங்கன்னா +2 சர்டிஃபிகேட், அதுக்கு மேலே யூஜிஓ இல்லை பிஜிஓ படிச்சிருந்தாலும் அந்த சர்டிஃபிகேட், இல்லை நான் +2 படிக்கல, யூஜி படிக்கல, டிப்ளமோ தான் படிச்சிருக்கேன்னா டிப்ளமோட சர்டிஃபிகேட்ஸ். அடுத்தது ரொம்ப முக்கியமாக ஸ்போர்ட்ஸ் அச்சீவ்மெண்ட் சர்டிஃபிகேட். இந்த ஸ்போர்ட்ஸ் அச்சீவ்மெண்ட் சர்டிஃபிகேட்டும் கடந்த 5 வருஷத்துக்குள்ள இருந்ததா இருக்கணும். நீங்க இந்தியாவை ரெப்ரசென்ட் பண்ணி இன்டர்நேஷனல் விளையாடிருந்தீங்கன்னா ஃபார்ம் 1, இல்லாட்டி ஸ்டேட்டை ரெப்ரசென்ட் பண்ணி நேஷனல் சாம்பியன்ஷிப் விளையாடிருந்தீங்கன்னா ஃபார்ம் 2, இது ரெண்டுமே இல்லைன்னா மினிமம் குவாலிஃபிகேஷனா நீங்க ஒரு டிஸ்ட்ரிக்டை ரெப்ரசென்ட் பண்ணி சீனியர் லெவல்ல ஒரு இன்டர் டிஸ்ட்ரிக்ட் ஸ்டேட் சாம்பியன்ஷிப் விளையாடி இருக்கணும். நான் மேலே சொன்ன சர்டிஃபிகேட்ஸ் இல்லாம நீங்க ஜஸ்ட் ஓப்பன் டோர்னமெண்ட்ஸ் மட்டும்தான் விளையாடி இருக்கீங்கன்னா அந்த சர்டிஃபிகேட்ஸ் இந்த ஸ்போர்ட்ஸ் கோட்டாக்கு எலிஜிபிள் கிடையாது. இப்போ நான் சொன்ன டாக்குமெண்ட் எல்லாமே PDF ஃபார்மெட்லையும் அதோட சைஸ் 200 KBயை தாண்டாம இருக்கணும். தென் அப்ளிகன்ட் ஸ்போர்ட்ஸ் பர்சனுடைய ஒரு பாஸ்போர்ட் சைஸ் போட்டோகிராஃப் இருக்கணும். அது JPEG ஃபார்மெட்லையும் அதுவும் 200 KBயை தாண்டாம இருக்கணும். ஏதாவது ப்ரௌசர் ஓப்பன் பண்ணி அதில் sdat.tn.gov.in அப்படின்ற வெப்சைட்டை ஓப்பன் பண்ணுங்க. அதில் நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற மாதிரி online application for 3% sports quota 2025 ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. இப்போ புதுசாக ஓப்பன் ஆயிருக்கிற பேஜோட டாப்ல ஸ்போர்ட்ஸ் பர்சன் லாகின் இல்லாட்டி 3% SportsQuota login அப்படின்ற ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் அப்ளை பண்றவங்க ரிஜிஸ்டர் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணணும். இது ஒரு ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் பேஜ். இதுல பிளேயருடைய ஃபுல் டீடைல்ஸ் என்டர் பண்ண வேண்டியது இருக்கும். உதாரணத்துக்கு பிளேயருடைய ஃபுல் நேம் பிளஸ் அவருடைய டேட் ஆஃப் பர்த், அவங்க அப்பா பேர், அம்மா பேர், அப்பாவோட தொழில், அம்மா ஹவுஸ் ஒய்ஃபா இல்லாட்டி வேலைக்கு போறாங்களான்ற டீடைல்ஸ், இவருடைய பிரசன்ட் கம்யூனிகேஷன் அட்ரஸ், ரொம்ப முக்கியமா இப்போ எந்த கேமுக்காக இவர் SportsQuota apply பண்றாரோ அந்த கேமோட டீடைல் பிளஸ் பெர்மனன்ட் அட்ரஸ்ன்னு சொல்லக்கூடிய நிரந்தர முகவரிக்கான டீடைல்ஸ் எல்லாத்தையும் என்டர் பண்ணணும். இந்த பேஜோட கடைசியில பிளேயருடைய ஆதார் நம்பரும் பிளஸ் அவருடைய போட்டோகிராஃபும் அப்லோட் பண்ண வேண்டியது இருக்கும். இந்த போட்டோகிராஃப் வந்து 250 KB மெமரியை தாண்டாம இருக்கணும், JPEG ஃபார்மெட்ல இருக்கணும். எல்லாத்தையும் ரெட் இல்லாம சக்சஸ்ஃபுல்லா என்டர் பண்ணி முடிச்சிட்டீங்கன்னா ரிஜிஸ்டர்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. ஆட்டோமேட்டிக்காக இந்த one time registration process over ஆயிடும். அடுத்ததா பேக் போய் ஹோம் பேஜ் வந்தீங்கன்னா இதுல லாகின்ல எந்த மொபைல் நம்பர் வச்சு நீங்க ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணீங்களோ அந்த மொபைல் நம்பர் என்டர் பண்ணீங்கன்னா அந்த மொபைல் நம்பருக்கு ஒரு OTP வரும். அந்த OTP enter பண்ணிட்டு லாகின் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
இப்போ ஓப்பன் ஆகிற பேஜில் நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போது என்னென்ன டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்தீங்களோ அது எல்லாமே டிஸ்பிளே ஆகும். இதில் ஏதாவது கரெக்ஷன் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா எடிட் ப்ரொஃபைல்னு ஒரு பட்டன் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருக்கும். அதை கிளிக் பண்ணி நீங்கள் எடிட் பண்ணிட்டு சப்மிட் பண்ணீங்கன்னா அப்டேட் ஆகிடும். அடுத்ததா ஸ்க்ரீனோட லெஃப்ட் ஹேண்ட் சைடில் டேஷ்போர்ட்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ணீங்கன்னா மொத்தம் 5 ஸ்கீம் டிஸ்பிளே ஆகும். இப்போ நீங்கள் எந்த ஸ்கீமுக்கு நீங்கள் அப்ளை பண்ண போறீங்களோ அதை கிளிக் பண்ணணும். இப்போ நாம பண்ண போகிறது 3% SportsQuota இருக்கிறதுனால ஆப்ஷன் நம்பர் 2ல அது லிஸ்ட் அவுட் ஆயிருக்கு. அதை கிளிக் பண்ணுங்க. இதே பேஜை ஸ்க்ரால் பண்ணி கீழே வந்தீங்கன்னா education qualification and age limit சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட்ல நார்மல் அத்லீட்ஸாக இருந்தால் 40 இயர்ஸும், அதே பேரா அத்லீட்ஸாக இருந்தால் 50 இயர்ஸும் மேக்ஸிமம் ஏஜ் லிமிட். கீழே ரெஃபரன்ஸ்ன்ற குறிப்பில் GO MS number 6ல எந்தெந்த சர்டிஃபிகேட்டுக்கு எவ்வளோ மார்க்ஸ் வந்து அலாட் பண்ணுவாங்கன்ற டீட்டெயில்ஸ் இருக்கு. அப்புறம் MS number 103ல 2018க்கு அப்புறம் வாங்கின சர்டிஃபிகேட்ஸ் மட்டும்தான் கன்சிடர் பண்ணுவோன்ற டீட்டெயில்ஸ் அதில் கொடுத்துருக்காங்க. இது ரெண்டுத்தையும் ஒரு தாட்டி தரவா பார்த்துக்கோங்க. அதே பேஜ்ல நீங்க அத்லீட்டா இல்ல பேரா அத்லீட்டான்னு செலக்ட் பண்ணிட்டு உங்களுடைய ரிலீஜியன் பிளஸ் கம்யூனல் கேட்டகரி ரெண்டுத்தையும் செலக்ட் பண்ண வேண்டியது இருக்கும். வெல், இப்போ நம்ம டாக்குமெண்ட்ஸ் அப்லோட் பண்ண ஆரம்பிக்கலாம். இந்த டாக்குமெண்ட் அப்லோட் பேஜ்ல நம்ம அப்லோட் பண்ண வேண்டியது ஃபர்ஸ்ட் பர்த் சர்டிபிகேட், அடுத்தது Aadhaar certificate plus nativity certificate. இது மூணுமே PDF ஃபார்மேட்ல இருக்கணும். இதோட மெமரி 250 KBயை தாண்டாம இருக்கணும். அடுத்ததா எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் சர்டிஃபிகேட் அப்லோடு. இதில் முதல்ல உங்களுடைய பேசிக் மினிமம் குவாலிஃபிகேஷனான எஸ்எஸ்எல்சியை கிளிக் பண்ணணும். தென் எந்த ஸ்கூலில் படிச்சீங்களோ அந்த ஸ்கூலோட நேம், எந்த வருஷம் அந்த 10th pass பண்ணீங்களோ அந்த இயர், 10th உங்களுடைய பர்சன்டேஜ் அதை என்டர் பண்ணணும். தென் ஃபைனலாக 10th சர்டிஃபிகேட்டோடைய PDF format, mark ஷீட்டுன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அதை வந்து அப்லோட் பண்ணணும். ஒன்ஸ் சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் ஆட் மோர் கிளிக் பண்ணீங்கன்னா இன்னொரு காலம் ஓப்பன் ஆகும். அதில் நீங்கள் ப்ளஸ் 2ஓட டீட்டெயில்ஸ் என்டர் பண்ணணும். இல்லை +2 நான் பாஸ் பண்ணலை, டிப்ளமோ தான் பாஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னா டிப்ளமோ போட்டுட்டு ஸ்கூலோ இல்லாட்டி இன்ஸ்டியூட்டோட பேர் ப்ளஸ் எந்த வருஷம் பாஸ் பண்ணீங்களோ அது அதோட டோட்டல் பர்சன்டேஜ் அதை என்டர் பண்ணிவிட்டு அதுக்கான சர்டிஃபிகேட்டை நீங்கள் அப்லோட் பண்ண வேண்டியது இருக்கும். ப்ளஸ் 2க்கு அப்புறம் நீங்கள் யூஜி டிகிரியோ இல்லை பிஜி டிகிரியோ வாங்கியிருந்தீங்கன்னா ஆட் மோர் கிளிக் பண்ணி அந்த டீட்டெயில்ஸையும் என்டர் பண்ணலாம். ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, எதை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருக்கீங்களோ அதை தான் அப்லோட் பண்ண முடியும். இப்போ நீங்கள் படிச்சுட்டு இருக்கிறத நீங்கள் குவாலிஃபிகேஷனாக காட்ட முடியாது. ஃபைனலாக இப்போ ஸ்போர்ட்ஸ் சர்டிஃபிகேட்டை அப்லோட் பண்ணுறதுக்கு ஸ்போர்ட்ஸ் அச்சீவ்மெண்ட் பட்டனை கிளிக் பண்ணணும். இதில் நீங்கள் இன்டர்நேஷ்னல் காம்படிஷன் விளையாடி இருந்தீங்கன்னா ஃபார்ம் 1 அப்லோட் பண்ண வேண்டியது இருக்கும். அதே மாதிரி நேஷனல் சாம்பியன்ஷிப் ஏதாவது விளையாடி இருந்தீங்கன்னா ஃபார்ம் 2 அப்லோட் பண்ண வேண்டியது இருக்கும். டைப் ஆஃப் ஸ்போர்ட்ஸில் டீம் கேமா இல்லை இண்டிவிஜுவல் கேமான்னு செலக்ட் பண்ணிக்கோங்க.
அடுத்தது ரெப்ரஸன்டேட்டிவ்க்கு வந்து நீங்கள் இந்தியாவை ரெப்ரசன்ட் பண்ணியிருந்தீங்கன்னா இந்தியானோ, இல்லை ஸ்டேட்டை ரெப்ரசன்ட் பண்ணியிருந்தீங்கன்னா தமிழ்நாடுன்னு செலக்ட் பண்ணிவிடுங்க. டீட்டெயில்ஸ் ஆஃப் காம்படிஷனில் உங்கள் சர்டிஃபிகேட்டில் காம்படிஷனோட நேம் கொடுத்துருப்பாங்க, அதை தப்பு இல்லாமல் டைப் அடிங்க. ஸ்போர்ட்ஸ் டிசிப்ளினில் என்ன கேமோ அந்த கேமோட நேமை டைப் அடிங்க. ஈவெண்ட்டை பொறுத்த வரைக்கும் இங்கே டீட்டெயில்ஸ் ஆஃப் காம்படிஷனில் என்ன கொடுத்தீங்களோ ஆல்மோஸ்ட் அதே தான் வரும். இயர் ஆஃப் ஈவெண்ட்டில் அந்த ஈவெண்ட் எப்போ நடந்ததுன்றது சர்டிஃபிகேட்டில் இருக்கும், அந்த இயரை டைப் அடிச்சிருங்க. அதே மாதிரி பிளேஸ் செக்யூர்டில் நீங்கள் ஜஸ்ட் பார்ட்டிசிபேட் மட்டும் பண்ணியிருந்தீங்கன்னா பார்ட்டிசிபேட்னோ, இல்லாட்டி எதை மெரிட் வாங்கியிருந்தீங்கன்னா கோல்டு, சில்வர், ப்ரௌன்ஸ்னு செலக்ட் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக சர்டிஃபிகேட்ஸ் அப்லோட் பண்ணணும். அது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பிடிஎஃப் ஃபார்மெட்டில் இருக்கணும், 250 KBயை தாண்டாமல் இருக்கணும். நேஷனல் சாம்பியன்ஷிப் விளையாடிருந்தீங்கன்னா கண்டிப்பாக அதை ஃபார்ம் 2வை அப்லோட் பண்ணுங்கள். இன்டர்நேஷ்னல் காம்படிஷன் விளையாடிருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஃபார்ம் 1 நீங்கள் அப்லோட் பண்ணணும். எல்லாத்தையும் என்ட்ரு அண்ட் அப்லோட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் டிக்ளரேஷன் ஃபார்மை கிளிக் பண்ணிவிட்டு ஒன்றுக்கு ரெண்டு தாட்டி செக் பண்ணி பார்த்துட்டு சப்மிட் ஃபார்ம் கொடுங்க. ஒன்ஸ் சப்மிட் ஃபார்ம் கிளிக் பண்ண உடனே உங்களுடைய application number, date of applications, இதோட ஸ்டேட்டஸு எல்லாமே தனியாக ஒரு விண்டோவில் காட்டும். இந்த அப்ளிகேஷன் நம்பரை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபர்தர் எல்லா கம்யூனிகேஷன்ஸ்க்கும் நீங்கள் இந்த அப்ளிகேஷன் நம்பர் தான் யூஸ் பண்ணணும். இப்போதைக்கு எல்லா ஸ்டேட்டஸும் பெண்டிங் காட்டுது. அப்ரூவ் ஆயிடுச்சுன்னா அப்ரூவ்டுன்னு காட்டும். தமிழ்நாடு கவர்மெண்ட் கொடுத்துருக்கிற இந்த கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டியை தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா பிளேயர்ஸும் யூஸ் பண்ணுன்றதுக்காக இந்த வீடியோவை டீட்டெயிலாக போட்டிருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ண மறக்காதீங்க. Thank you very much.